Hare Krishna, welcome to Kanchigauravani YouTube channel. நாம் இப்போ இருக்கிறது இந்த உலகத்திலே மிக பிரசித்தி பெற்ற ஒரு மலை. மலை என்றால் அது திருமலை. அப்பன் ஏழுமலையானுடைய இடத்துல தான் இருக்கும். திருவேங்கடமுடையான். அந்த வேங்கடமுடையானுக்கு எத்தனையோ பக்தர்கள் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பக்தர் யார் அப்படின்னா நம்மளுடைய எத்திராஜரான பாஷ்யக்காரரான ராமானுஜருடைய ஒரு சீடர் அனந்தாழ்வார். அனந்தாழ்வாருடைய மண்டபத்தில் தான் இருக்கும். அனந்தாழ்வார் இங்கே தான் வந்து 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து புஷ்ப கைங்கரியம் பண்ணார். திருவரங்கத்தில் ராமானுஜருக்கு இந்த திருவேங்கடமுடையானே கட்டளையிட்டாராமா. என்ன அப்படின்னா, யாராவது வந்து நந்தவனம் அமைச்சு எனக்கு யாருமே பண்ண மாட்டேங்கிறாங்க ராமானுஜா, நீ தான் ஏற்பாடு பண்ணணும்னு ராமானுஜர்கிட்ட கேட்கும்போது ராமானுஜர் தன்னுடைய சீடர்களை பார்த்து கேட்குறாராமா, யார் திருமலையில் போய் இந்த மாதிரி குளம் வெட்டி நந்தவனம் அமைச்சு எம்பெருமான் திருவேங்கடமுடையானுக்கு நீங்கள் புஷ்ப கைங்கரியம் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யாருமே கை தூக்கல. ரெண்டாவது முறையும் கேட்குறாரு, மூணாவது முறையும் கேட்குறாரு. ஒரே ஒருத்தர் மட்டும் கை உயர்த்துறாரு. அவர் தான் அனந்தாழ்வார். அவரும் அவருடைய நிறைமாத கர்ப்பிணியும் சம்மதிக்கிறாங்க. இப்போ நினைக்கிற மாதிரி திருமலை அப்போ கிடையாது. ஏன்னா வழி கூட கிடையாது. எந்த ஒரு ஆழ்வாரும், அதாவது 12 ஆழ்வார்களில் 10 ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு புனித ஸ்தலம். ஆனால் ஆழ்வார்கள் இந்த மலையை வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம், இந்த மலை வந்து ஆதிசேஷனுடைய அவதாரம், வெங்கடாத்ரி, சேஷாத்ரி அப்படின்னு பல பேர்லாம் இருக்கு இல்லையா? ஆனால் ஆழ்வார்களில் நம்ம ஆழ்வார் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லா ஆழ்வார்களும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த மலைக்கும் ஸ்ரீனிவாசனுக்கும் வித்தியாசம் இல்லை. இப்போ விருந்தாவனத்தில் போனீங்கன்னா கோவர்தன் மலை இருக்கு இல்லைங்களா? பகவான் கிருஷ்ணர் 7 நாள் வந்து உயர்த்தி பிடித்த அந்த மலை, அந்த கோவர்தன் மலை வந்து கிருஷ்ணர்லேருந்து வேறுபட்டது கிடையாது. கிருஷ்ணருக்கும் அந்த மலைக்கும் எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. அந்த கிரிராஜ் மகாராஜ் வந்து கிருஷ்ணரே தான், அதுக்கு வந்து வேறுபாடே கிடையாது. அந்த மாதிரி இந்த திருமலையில் இந்த திருமலைக்கும் அந்த திருமலை வாசனான ஸ்ரீனிவாசனுக்கும் எந்த ஒரு வேறுபாடுமே கிடையாது. அதனால் ஆழ்வார்கள் வந்து மலை மேலே ஏறவே கிடையாது. அடிவாரத்தில் இருந்தே மங்களாசாசனம் செஞ்சாங்க. இதான் உண்மை. ஆனால் அனந்தாழ்வார் வந்து குருவோடைய கட்டளையினால மேலே வந்திருக்கார். ராமானுஜரே இந்த மேலே ஏறுறதுக்கு தயங்கியிருக்காரு. ஏன்னா எப்படி நான் காலால் இதை வந்து தொடுவேன், காலால் எப்படி மிதிப்பேன்னு சொல்லி இப்போ ஏற முடியும். ஆனால் பல சீடர்களுடைய கட்டளையினால அவர் மேலே வந்தாராமா. ஏன்னா அவங்களுடைய பார்வையில் வந்து இந்த மலைக்கும் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் எந்த ஒரு வேறுபாடுமே கிடையாது. அப்போ எந்த அளவுக்கு புனிதமான ஒரு மலைன்னு பாருங்க. உலகத்திலே ரொம்ப சக்தி வாய்ந்த ரொம்ப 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 புனிதமான ஒரு இடமா வந்து இந்த திருமலை வந்து கருதப்படுது. ஏன்னா அவ்வளவு மகாத்மாக்கள் இங்கே வந்துட்டு போயிருக்காங்க. ஏன் எம்பெருமான் நாராயணரே இங்கே வந்துட்டு போயிருக்காரு. அப்புறம் என்ன, அவருடைய அவதார ஸ்தலம், அவங்க நித்தியமாக வாசம் செய்கிறாரு. அதனால ஸ்ரீரங்கத்துக்கு பூலோக வைகுண்டம்னு எப்படி பேர் இருக்கோ அந்த மாதிரி இந்த திருமலைக்கு கலியுக வைகுண்டம்னு ஒரு அற்புதமான பெயர் இருக்கு. அதனால இந்த வைகுண்டத்துக்கு போகிறதுக்கு ஒரே ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு கோவில். இந்த கோவில் வந்து இந்த திருமலை வந்துட்டு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலமாக வந்து கருதப்படுது. அப்படிப்பட்ட இடம் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படியே புதர் மண்டி ரொம்ப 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 கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக நினச்சே பார்க்க முடியாது. யாராலையும் இப்படியெல்லாம் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து இந்த இடத்த இன்னைக்கு மாற்றினதுக்கு காரணம் யார்? எத்தனையோ மகான்கள் இருக்காங்க, ஒருத்தர் மட்டும் சொல்ல முடியாது. ஆனால் ரொம்ப முதன்மையான காரணம் ராமானுஜர் தான். ஏன்னா ராமானுஜர் வந்து திருப்பதியில் அலிப்பிரி இடத்தையும், அப்புறம் மேலக்கோட்டை, kanchipuram, ஸ்ரீரங்கம், இன்னும் எத்தனையோ கோவில்களில் வந்துட்டு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அதுக்கு முன்னாடியெல்லாம் இருக்கிற பரம்பரையில் இருக்கிற குருமார்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா வேதம் படித்தவங்களுக்கு இந்த ஞானத்தை வந்து சொல்லுவாங்க, பொதுமக்களுக்கு ஒன்றும் புரியாது. முதல் முதல்ல எத்தனையோ மகான்கள்லாம் பண்ணியிருக்காங்க, அவர் மட்டும் சொல்ல. ஆனால் முதல் முதல்ல நல்லா மக்களுக்கு புரிகிற மாதிரி தீண்டாமையை ஒழிச்சு எல்லாருக்குமே புரிகிற மாதிரி இந்த பக்தி மார்க்கத்தை கொண்டு வந்தது ராமானுஜர் தான். இப்போ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ஹரே கிருஷ்ணா இயக்கம், இந்த இஸ்கான் மூமெண்ட், ஸ்ரீல பிரபுபாதர் உலகம் முழுக்க எத்தனை இன்னும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்து உலகம் முழுக்க பயணித்து ஸ்ரீல பிரபுபாதர் 108 கோவில்களை கிருஷ்ணருக்காக அர்ப்பணித்து கட்டி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் வந்து திருப்திகரமாக வந்து அந்த கிருஷ்ண பக்தியை எவ்வளவு எளிமையாக வந்து பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிரபுபாதருடைய மூமெண்ட்டில் இந்த அளவுக்கு வந்து ஒரு மாற்றம் வந்திருக்கு. இதே தான் அந்த ஆச்சாரியர்கள் பண்ணதை தான் இன்னைக்கு ஸ்ரீல பிரபுபாதர் வந்து பண்ணுறாங்க. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, அனந்தாழ்வார் வந்து அதே சேவையை இங்கே பண்ணியிருக்காரு. யாராலையும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த திருமலை வந்து அப்படி சாதாரண காலை வச்சிங்கன்னா பாம்பு போகும், வைல்டு அனிமல்ஸ் ஃபுல்லாக காட்டு விலங்குகள், புலி இருக்கும், சிறுத்தை இருக்கும், எல்லா ஜீவராசிகளும் இருக்கும். இப்போ வந்து நம்ம பேப்பரில் நியூஸ்ல எல்லாம், ஏன்னா காட்டு விலங்குகள், காடு தானே இது, முழுக்க முழுக்க பகவான் வனத்தில் தானே வந்து இருக்காரு. அதனால் வந்து எல்லா ஜீவராசிகளும் இருக்க தானே செய்யும். அப்போ வந்து அவங்க வரும்போது எவ்வளவு ஆபத்துகளை வந்து பார்த்துருப்பாங்க, உயிரை பணைய வச்சுல பண்ணியிருப்பாங்க. சீதோஷ நிலையை நீங்கள் பாருங்கள். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய சீதோஷ நிலை காவேரி ஆத்தங்கரையில் ரொம்ப சுகமாக அற்புதமான ஒரு இடம். இதுவும் அற்புதமான இடம் தான். ஆனால் உடனே இது செட் ஆகணும் இல்லையா? அதுவும் அவங்க நிறைமாத கர்ப்பிணியாக வந்திருக்காங்க. 2 பேர் மட்டும் வந்து இந்த கைங்கரியத்தில் ஈடுபடுறாங்க. யாராலையுமே பண்ண முடியாத ஒரு விஷயத்த அந்த ஸ்ரீனிவாசனே வந்து வியப்போடு பார்த்துட்டு இருக்காராமா. ஏன்னா பகவான் சொல்லியிருக்காரு, பகவான் கேட்டனால ராமானுஜர் சொன்ன ஒரே ஒரு காரணத்தினால குருவே, ஏன்னா குருவை விட்டு எந்த சீடரும் வந்து பண்ணக்கூடாதுன்னுலாம் சொல்லலை, குருவை பிரிய மனம் இல்லாமல், அதாவது ராமானுஜரை பிரியறதுக்கு யாருக்கு மனசு வரும் சொல்லுங்க? ராமானுஜர் மாதிரி ஒரு மிகப்பெரிய மகான் வாழ்ந்துகிட்டு இருக்காருன்னா அவரை எப்படி பிரிஞ்சு வர முடியும்? இப்போ எங்கள் குரு மகாராஜே சொல்லும் போது குரு மகாராஜ் கூட இருக்கணும் தான் நம்மளாம் ஆசைப்படுவோம், ஆன்மீக குரு கிட்ட இருக்கணும் தான் ஆசைப்படுவோம்.
அந்த மாதிரி சூழ்நிலையில் ஆனால் குருவுக்காக செய்கிற ஒரு சீடர் வந்து கிடைக்கிறது ரொம்ப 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 அபூர்வம். அப்படிப்பட்ட சீடர் தான் இந்த அனந்தாழ்வார். அப்படி வந்து இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் குளம் வெட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த குளத்துக்கு ராமானுஜர்னே பேர் வைக்கிறார். ராமானுச தீர்த்தம், ராமானுச புஷ்கரணி அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ வெளியில் பார்த்தோம். இந்த மண்டபத்துக்கு அப்படி வெளியில் தான் இருக்குது. இங்கே மகிழ மரமாக அவரே தான் சமாதியாக அங்கே இருக்கார். திருவரசுன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ஆச்சாரியர்களுக்கு மரணம் கிடையாது. அவங்க வந்து நித்திய சூரிகள். அவங்க வந்து எப்போ வேணாலும் வருவாங்க, எப்போ வேணாலும் போவாங்க. அவர் உருவாக்கின இந்த தோட்டம் எவ்வளவு அற்புதமாக இருக்குது. உள்ளே இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசருடைய தரிசனத்தை விட இந்த தோட்டத்துடைய தரிசனம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. உண்மை அதுதாங்க. ஏன்னா அவர் கூட 2 நிமிஷத்தில் பார்த்துட்டு ஜர்கனியும் துரத்தி விட்டுருவாங்க. ஆனால் இங்கே யாருமே கிடையாது. அவ்வளவு அற்புதமான ஒரு மனசுக்கு அவ்வளோ ஒரு அமைதி, ஆனந்தம், பேரானந்தம், மகிழ்ச்சி, பெருவெள்ளம், அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்துக்கு வரும்போது. அதனால தான் இந்த இடத்துலயே உட்காந்து நம்ம பேசலான்னு வந்து பேசுகிறோம். அதுவும் அனந்தாழ்வாருடைய கிருபை, ராமானுஜருடைய கிருபை, ஸ்ரீல பிரபுபாதருடைய கிருபை உண்மையிலே. அப்போ இங்கே குளம் வெட்ட ஆரம்பிக்கும் போது அவரும் அவருடைய மனைவி செஞ்சிட்ருக்காங்க. இந்த திருப்பணியை பகவானே பார்த்துக்கிட்டு இருக்காரு. சின்ன பாலகனாக வராரு, வந்துட்டு இடையூறு பண்ணுறாரு. எனக்கும் கொஞ்சம் வேலை கொடுங்க, எனக்கு கொஞ்சம் வேலை, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு. நான் கஷ்டப்படுறேன்னு உனக்கு யார் சொன்னது? என்னுடைய குரு கொடுத்துருக்க வேலையை நான் ரொம்ப திருப்திகரமாக சந்தோஷமாக பண்ணிட்டு இருக்கேன்ப்பா, நீ இடையூறு பண்ணக்கூடாது சின்ன பாலகனே. நான் எனக்கு யாருன்னு வந்து வேலையாட்களை வச்சுக்கக்கூடாது, அசிஸ்டன்ட் வச்சுக்கக்கூடாது, நானும் என் மனைவியே போதுங்கிறாங்க. இவர் இடையூறு பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்புறம் அவங்க மனைவி கிட்டேயும் போய் பேசுகிறாரு, அவரையும் போய் டிஸ்டர்ப் பண்ணுறாரு. எப்படியோ அவங்க மனைவியை கன்வின்ஸ் பண்ணி சின்ன சின்ன வேலையை அந்த மண்ணை எடுத்து எல்லாம் சட்டியில் எடுத்து எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. என்ன இவ்வளோ வேகமாக நீ வந்து பண்ணிட்டு இருக்கேன்னு அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. உடனே திரு அனந்தாழ்வார் என்ன பண்ணுறாருன்னா பார்த்து கண்டுபிடிச்சாரு. ராமா பார்த்துடுறாரு. அந்த பையன் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாருன்னு சொன்ன உடனே நேராக போய் சத்தம் போடுறாரு. உன்னை என்ன சொன்னேன், உன்னை வந்து நான் வந்து வேலை செய்யக்கூடாதுன்னு தானே சொன்னேன், நீ எதுக்கு எங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்க, சொல்கிறேன் கேளு, ஒழுங்காக ஓடிடு, இங்கே இந்த பக்கம் நீ வரவே கூடாது, போயிடுன்னு சொல்லி சத்தம் போடுறாரு. வந்திருக்கிறது பகவான் அவருக்கு தெரியாது. ஆனால் பகவான் வந்து விளையாடுறாரு. கோவத்தில் என்ன பண்ணுறாருன்னா வச்சிருக்கிற கடப்பாரை தூக்கி வீசிடுறாரு. மேலே பட்டு இந்த தாடையில் அடிபட்டு தாடை உடஞ்சி போச்சு. இது கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதுக்கப்புறமா பச்சை கற்பூரத்தை அவர் வச்சு சத்தியம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் என்ன பல பேர்த்துக்கு தெரியாது, இங்கே பகவானுக்கு வந்து எதுக்கு இந்த இடத்துல வந்து கற்பூரம் இந்த இடத்துல இங்கே சாத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அனந்தாழ்வார் தான் வந்து காரணம். ஏன் இந்த இடத்துல இந்த நந்தவனத்தில் வந்து பத்மாவதி பாலாஜியும் அரசர் அரசியாக வந்து பூக்களை திருடுவாங்க. கடைசியில் வந்து ஸ்ரீனிவாசன் பயந்து ஓடி போயிடுவார், அரசியவே கட்டி போட்டுருவாராமா. அந்த அளவுக்கு பகவான் வந்து இவர் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கும்போது பகவான் வந்து கூப்பிட்டு விடுவாராமா, அனந்தாழ்வார் வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, வர சொல்லுங்கன்னு. வர முடியாதுன்றவாராமா. குரு கொடுத்துருக்கிற கைங்கரியத்தை முடிக்காம யாராக இருந்தாலும் சரி, ஸ்ரீனிவாசனே கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன், குருவுடைய வாக்கு தான் எனக்கு முக்கியம். உண்மைதாங்க. இப்போ குருவும் கிருஷ்ணரும் நேரில் வந்தால் முதல்ல நம்ம குருவுக்கு தான் மரியாதை செலுத்தணும். ஏன்னா பகவான் அதை தான் விரும்புவார். அதுதான் குருவுடைய உபதேசம். குருவாக்கு திருவாக்கு, அதை விட உயர்ந்த ஒரு தத்துவம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதனால் ராமானுஜர் சொன்னார் அப்படிங்கிறதுக்காக ஒரே வார்த்தையில் இங்கே வந்து அவர் வந்திருக்காருன்னா எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? ஸோ உண்மையிலே வந்து இந்த திருமலை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. எத்தனை லட்சம் பேர் நம்பிக்கையே இல்லாதவங்க கூட இந்த ஒரு கோவிலுக்கு கண்டிப்பாக வருவாங்க. திருப்பதி போனால் ஓகே, அந்த ஆத்மா எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். குடிக்கிற தண்ணியிலிருந்து, சாப்பிட்ற பிரசாதத்திலிருந்து, தங்குற வசதி எவ்வளவு எத்தனையோ குறைகள் குற்றங்கள் மக்கள் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அதை எல்லாத்தையும் மீறி இந்த இடத்த எப்படி வச்சுருக்காங்க. உண்மையிலே வந்து இந்த மாதிரி ஒரு கோவில் உலகத்தில் யாராலையுமே பண்ணவே முடியாதுங்க. அதுதான் உண்மை. இது திவ்ய தேசங்களில் ஒன்று அப்படின்னு சொல்கிறத விட திவ்ய தேசங்களில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ஸ்தலமாக இருக்குது. தமிழ் வேதத்துலேயும் வந்து புகழப்பட்டிருக்கு, சமஸ்கிருத வேதத்துலேயும் வந்து புகழப்பட்டிருக்கு. ரெண்டு வேதங்கள்லையும் புகழப்பட்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஆலயம். எல்லா முக்கிய திருவிழாக்களும் தினமுமே இங்கே திருவிழா தான். உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த திருப்பதி லட்டா இருக்கட்டும், இல்லை இந்த கோவிலில் நடக்கக்கூடிய திருவிழாக்களாக இருக்கட்டும், எல்லாமே பிரம்மாண்டம் தான். பிரம்மோற்சவம் பிரம்மாண்டமாக இருக்குது, கருட சேவை பிரம்மாண்டமாக இருக்குது, வைகுண்ட ஏகாதசி பிரம்மாண்டமாக இருக்குது, ஜன்மாஷ்டமி பிரம்மாண்டமாக இருக்குது. எல்லா திருவிழாவும், ஏகாதசி வந்தால் பிரம்மாண்டம், எல்லாமே அற்புதமாக வந்து பண்ணுறாங்க. என்ன காரணம்? ராமானுஜருடைய அர்ப்பணிப்பு. ராமானுஜர் வந்து அந்த அளவுக்கு இங்கே வந்து பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு ராமானுஜர் மட்டும் இல்லை, பல ஆச்சாரியர்கள் வந்திருக்காங்க. இருந்தாலும் ராமானுஜர் இல்லைன்னா கண்டிப்பாக அனந்தாழ்வார் இங்கே வந்திருக்க மாட்டார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு ஸ்தலம். ஏன் அப்படின்னா அனந்தாழ்வாரை பற்றி பேசணும்னு தோணுச்சு. ஸோ இந்த திருமலையில் இன்னும் நாம் பார்க்க வேண்டிய விஷயம் நிறையாவே இருக்குங்க. ஆதி வராக ஸ்தலம். இந்த சேத்திரத்துக்கு ஆதி வராக சேத்திரம் தான் பேர். வாமன புராணத்தில், வராக புராணத்தில், திருமலை மகாத்மியத்தில், ஸ்ரீனிவாச மகாத்மியத்தில் எல்லா இடத்துலையும் வந்து சொல்லப்பட்டிருக்குது ஆதி வராக சேத்திரம். வராக பெருமாள்ன்றது தான் பகவான் வந்து இங்கே வந்து இடம் வாங்கி அவருடைய இடத்துல தான் வந்து பகவானே இங்கே இருக்கார். இது வந்து தமிழர்களால் கட்டப்பட்ட கோவில் தான். தொண்டைமாமன்னன் சக்கரம், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இது வந்து திருப்பதியில் இருக்கக்கூடிய மூலவர் வந்து பெருமாளே கிடையாது, முருகன் கூட சொல்லுவாங்க, காளின்னு சொல்லுவாங்க, சிவபெருமான்னு சொல்லுவாங்க, பைரவர்னு நிறைய அந்த மாதிரிலாம் வந்து கான்ட்ரவர்சி ஆகுது. அப்போ இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? யாரையும் வந்து தரம் கெட்ட ஒரு பதிவாக நம்ம வந்து சொல்ல கிடையாது, மதிக்கிற எல்லா விஷயத்துலையும். அப்போது ஸ்கிரிப்சர்ஸ்லேருந்து நம்ம பார்க்கணும். அப்போ ராமானுஜர் காலத்துக்கு முன்னால் வந்து இந்த கோவில் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவிலா, தமிழ் கடவுள் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவிலா, அல்லது வந்து காளிக்கு, ஏன்னா சிம்மம் மேலே வந்து கருடனுக்கு பதிலாக சிம்மம் இருக்குது, அதனால் வந்து காளி கோவில் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? அப்போ பார்த்தீங்கன்னா ராமானுஜருக்கு 300 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே 8ஆம் நூற்றாண்டுலேயே ஆதிசங்கரர் சங்கராச்சாரியர் வந்து இந்த கோவிலுக்கு வந்து வந்திருக்காரு. சங்கராச்சாரியர் வந்து பஜகோவிந்தம் பாட்டை வந்து இங்கே பாடியிருக்கார். அவங்களெல்லாம் விடுங்க. ஆழ்வார்கள், அவர் அத்வைதி, அவரே வந்து இங்கே வந்து இவர் கோவிந்தன்னு சொல்லிட்டார். கோவிந்தன் உலகத்தில் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும், பகவான் நாராயணர் தான், கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்லி அதே கிருஷ்ணர் தான் இந்த இடத்துல வந்து இங்கே வந்து குடிகொண்டிருக்கார். கிருஷ்ணருடைய அந்த திவ்ய லீலைகள் முடிஞ்ச உடனே இங்கே ஸ்ரீனிவாச அவதாரம் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நிகழ்ந்தது. அது போக ஆழ்வார்கள் 10 ஆழ்வார்கள், ஒருத்தர்ல 2 பேர் கிடையாது, 10 ஆழ்வார்கள் வந்து இங்கே மங்களாசாசனம் செஞ்சுருக்காங்க. ஒருத்தர்ல 2 பேர்ல. ஸோ 10 ஆழ்வார்கள் வந்து பாடியிருக்காங்க அப்படின்னா 10 ஆழ்வார்கள் ஒரே காலத்தில் வாழ்ந்தவங்களா? இல்லை.
10 பேருமே வந்து வெவ்வேறு காலங்களில். இப்போ திருமங்கை ஆழ்வாருடைய காலம் வேறு, பொய்கை ஆழ்வாருடைய காலம் வேறு, சுவாமி நம்மாழ்வாருடைய காலம் வேறு, தொண்டரடி பொடியாழ்வார் காலம் வேறு. ஆனால் தொண்டரடி பொடியாழ்வார் இங்கே பாடினாரான்னு தெரியல, மதுரகவி ஆழ்வார் இங்கே பாடல. ஏன்னா அவர் நம்மாழ்வார் தவிர வேறு யாரையும் பாடல. மற்ற ஆழ்வார்கள்லாம் வந்து வெவ்வேறு காலங்களில் திருமலையில் இருக்கக்கூடிய இந்த மலையப்ப சுவாமியை வந்து கருணையோட வந்து மங்களாசாசனம் செஞ்சுருக்காங்க. அப்போ என்ன தெரியுது அப்படின்னா, ராமானுஜர் காலத்துக்கு முந்தைய காலம், அவங்களாம் 5000 வருஷம், 4000 வருஷம், 3000 வருஷங்களுக்கு முன்னாலே வந்து பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலே வந்து இங்கே வந்து இருக்கக்கூடியவர் அப்பன் வெங்கடேச பெருமாள் ஸ்ரீனிவாசர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு சித்தருடைய சமாதி இருக்குது, அதனால் சித்தருடைய கோவில்னு கூட சொல்கிறாங்க. அவர் வந்து 2000 ஆண்டுகள். ஆழ்வார்களுடைய காலங்களை நம்ம வந்து கணக்கில் எடுக்கணும். ஆழ்வார்கள் எப்போ வாழ்ந்தவங்க, ரொம்ப ரொம்ப முன்னாடி. ஏன்னா பொய்கை ஆழ்வார், பேய் ஆழ்வார், பூதத்தாழ்வார்லாம் வந்து துவாபாரயுகத்தோட முடிவில் அப்போ வந்து இருந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்போ வேறு யாராவது ஒரு கடவுளாக இருக்கிறாங்க, தேவர்களோ ஒருத்தராக இருந்தாங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட ஆச்சாரியர்கள் யாராவது இங்கே வந்திருக்காங்களா, யாராவது இங்கே வந்து அந்த சம்பந்தப்பட்ட பாடல்கள். இப்போ உதாரணத்துக்கு திருச்செந்தூர்னு ஒரு கோவில் இருக்குது, திருத்தணின்னு ஒரு கோவில் இருக்குது, பழனின்னு ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவில் எல்லாம் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வந்து அவருடைய முருகனுடைய பக்தர்கள், மாபெரும் பக்தர்கள், சைவ மதத்தை சார்ந்த அப்பர், மாணிக்க வாசகர், சுந்தரர் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? பெரிய பெரிய மகான்கள்லாம் வந்து பாடல்களால் பாடியிருப்பாங்க. இப்போ எப்படி நமக்கு திவ்ய தேசங்கள் இருக்கோ அங்கே தேவார பாடல்கள் பெற்ற பாடல் பெற்ற ஸ்தலம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ பாடல் பெற்ற ஸ்தலத்தில் ஏதாவது பாடல்கள் பாடியிருக்காங்களா, இல்லை ஏதாவது ஒரு ஆச்சாரியர் எந்த காலத்திலேயாவது ஏதாவது நூற்றாண்டில், இவங்க எழுத்துக்களை வேணால் தெலுங்கு கன்னடம் இதை வேணால் அழிக்கலாமே தவிர வந்திருக்கிற ஆச்சாரியர்கள் வந்தாங்கிறத மாற்ற முடியாது. இப்போ ஆதிசங்கரர் வந்திருக்காரு, ராமானுஜர் வந்திருக்காரு, ஆழ்வார்கள்லாம் அதுக்கு முன்னாடியே வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரியுது. பிற்காலத்தில் அன்னமாச்சாரியர் வந்திருக்கார், பெரிய பெரிய பக்தர்கள்லாம் இங்கே வந்து விஜயம் பண்ணியிருக்காங்க. அப்போ யார் நம்ம வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அந்த குரு பரம்பரையில் வரக்கூடிய சம்பிரதாயத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய ஆச்சாரியர்கள்ட்ட தெரிஞ்சுக்கிறது தான் உங்களுக்கு ஃபைனலாக இருக்கும். அதனால் ராமானுஜர் இங்கே வந்து இவ்வளவு கைங்கரியம் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி நாம் இந்த அனந்தாழ்வாருடைய மண்டபத்தை வந்து இந்த ஒரு பதிவில் வந்து பார்த்துட்டோம். திருமலையில் இன்னும் எத்தனையோ அற்புதங்கள்லாம் வந்து இருக்குது. அந்த அற்புதங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்க்கலாம். இந்த திருமலைக்கு கண்டிப்பாக வாங்க. அடுத்த முறை நீங்கள் வரும்போது பகவான் நிச்சயமாக வாய்ப்பு கூட பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்காகவும் நாங்கள் வேண்டிக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் வரும்போது ஒவ்வொரு சன்னதியும் என்ன, அதாவது ஒரு கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அந்த வரலாறு முதல்ல நல்லா நீங்கள் சரியான நபர்கள்ட்ட தெரிஞ்சுக்கிட்டு, சரியான புராணங்கள்லேருந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நம்ம போகிறது தான் நமக்கு வந்து பரிச்சயமாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் முழு அர்ப்பணிப்போடு நீங்கள் அங்கே வந்து செயலாற்ற முடியும். உங்களுக்கு வெறும்னே நம்ம வந்து பகவானை வந்து வியாபார நோக்கத்தில் வந்து எனக்கு இது வேணும், அதை கூட அப்படி பண்ணு, இதை பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு போனோம்னா நமக்கு தெரியாது. இப்போ எப்படி நான் பிரார்த்தனைங்கிறது எப்படின்னு தெரியுங்களா? இப்போ நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறது நேராக வந்து பகவான்கிட்ட வரீங்க, ஏழுமலையானே கோவிந்தா வெங்கட்ரமணா எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்க அப்படி கொடுங்கிறாரு. ஆனால் நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும். இப்போ எப்படின்னா டாக்டர்கிட்ட ப்ரிஸ்கிரிப்ஷன் வந்து நம்ம கேட்கக்கூடாது. டாக்டர் தான் நம்ம உடம்பை செக் பண்ணிட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுப்பாரு. அப்போது டாக்டர்கிட்ட நான் சொல்ல எனக்கு இந்த மாத்திரை தான் கரெக்டாக இருக்கும், எனக்கு இந்த மாத்திரை தான் கரெக்டாக இருக்கும்னு நான் ஒரு நோயாளி சொல்ல முடியாது. ஏன்னா நோயோடைய வீரியம் என்ன, எந்த நோய்க்கு எந்த மருந்து சரியாக அந்த நோயாளிக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறது பரிசோதனை பண்ண மருத்துவருக்கு தான் சரியாக தெரியும். ஏன்னா நம்ம மருத்துவர் கிடையாது, பகவான் தான் மருத்துவர். இந்த உலகம் வந்து ஒரு மருத்துவமனை மாதிரி, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நம்ம எல்லாம் நோயாளிகள் மாதிரி. ஏன்னா அது மனோ நோயில் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். பகவானுடைய நாமமான ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, கிருஷ்ணா ராமா நாராயணா கோவிந்தா வாசுதேவா அப்படின்னு பகவானுடைய நாமம் இருக்குது பார்த்தீங்களா. எந்த நாமத்தையாவது நீங்கள் அனுதினமும் உச்சாரணம். இப்போ ஹனுமான் வந்து ராமநாமத்தை நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஏதாவது பகவானுடைய நாமத்தை ஏதோ ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு கிருஷ்ணா ராமா நாராயணான்னு அப்படின்னு ஏதாவது பகவானுடைய நாமத்தை நீங்கள் சொல்லுங்கள், அதுதான் மருந்து. அதனால் எந்த நோய்க்கு எந்த மருந்து சரியாகும்னு நோயாளிக்கு தெரியாது இல்லையா? அதனால் பகவான் கிட்ட வந்து சரணடைகிறதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணணும். சரணடைகிறதா என்னென்னா அவர் சொல்கிற விஷயத்தை வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்கிறது, அவருடைய உபதேசத்தை கடைபிடிக்கிறது. அதுக்கு தான் நமக்கு பகவத்கீதைன்னு ஒன்று வந்து கொடுத்துருக்காரு பகவான் வந்துட்டு. அதை நாம் வந்து கடைபிடிச்சாலே போதும். கையில் வந்து மாம் ஏகம் சரணம் பிரஜன்னு எழுதியிருக்காரு. அதை மட்டும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம்னா போதும். மாம் ஏகம் சரணம் பிரஜ அப்படின்னா என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. பகவத்கீதையில் வரக்கூடிய 18வது அத்தியாயம் 66வது பதம், சர்வதர்மான் பரித்தக்ஷ மாமேகம் சரணம் பிரஜ ஹம் துவாம் சர்வபாபேப மோக்ஷயிஷ்யாமி மாச்சுச. 18.66 பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மாமேகம் சரணம் பிரஜன்னு சொல்றாரு. உப்பிலியப்பன் கோயில் அதே தான் சொல்றாரு. kanchipuram த்தில் வரதராஜ பெருமாள் மாச்சுசன்னு சொல்றாரு. இங்கே கையை வந்து கீழே தன்னுடைய திருவடியை வந்து காமிக்கிறார். ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். பகவானுடைய திருவடி அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவுல சொல்றா இல்லைங்களா? அடி என்பது பகவானின் திருவடியை குறிக்கிறது. ஸோ பகவானுடைய திருவடி உதவுற மாதிரி உலகத்தில் வேற எதுவும் அண்ணன் தம்பிங்கிறது நம்ம பௌதீக சொந்த பந்தங்களையும் பௌதீக சக்திகளையும் குறிக்கிறது. அது எதுவும் இறுதியில் உதவ போகல. இறுதியில் பகவானுடைய திருவடி தான். அதுக்கு உதாரணமாக தான் எல்லா பெருமாள் கோவிலும் நீங்கள் போனீங்கன்னா சடாரின்னு ஒரு சேவை வந்து பண்ணுறாங்க. சடாரிங்கிறது சுவாமி நம்மாழ்வாருடைய அவதாரம். சுவாமி நம்மாழ்வார் தான் சடாரியா இருக்காரு. பகவான் வந்து அவருடைய திருவடியை கொடுத்து உறுதிப்படுத்துறார். நான் இருக்கேன், கவலைப்படாத, என்னுடைய திருவடி உன்னை காக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கை இப்படி வச்சிருக்கிறதுக்கு தாயாரை வந்து காமிக்கிறார். தாயார் எப்பயுமே எங்கே அவங்க பணிவிட செய்கிறாங்க? பகவானுடைய திருவடி. உலகத்துக்கே படி அளக்கக்கூடிய அந்த செல்வி மகாலட்சுமி தாயார், பத்மாவதி தாயார், திருச்சானூர் தாயார், அவங்க என்ன பண்ணுறாங்க? அடிவாரத்தில் தான் இருக்காங்க. அதனால தாயாருடைய அனுகிரகம் பெற்று தான் நம்ம வந்து எம்பெருமானுடைய அனுகிரகம். ஏன்னா நம்ம பொதுவாகவே பெருமாளை வந்து தனியாகவே நம்ம கும்பிடுறது கிடையாது, கும்பிடவும் கூடாது. பொதுவாகவே தாயாரோட சேர்ந்து தான் நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சீதா ராமராக வழிபடுறோம், ராதா கிருஷ்ணராக வழிபடுறோம், லக்ஷ்மி நாராயணராக வழிபடுறோம். எப்பயுமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள பெருமாள் வந்து மூலவராக தனியாக தான் நிற்கிறாரு. ஆனால் அவருடைய மார்பில் பார்த்தீங்கன்னா தாயார் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இல்லாமல் பகவான் வந்து வர்றதில்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணான்னு நம்ம சொல்கிறோம், வெறும் கிருஷ்ணா நம்ம சொல்கிறது கிடையாது. சீதா ராமா, ருக்மணி துவாரகதீசா. ஸோ எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி தாயாரோட சேர்த்து தான் நம்ம வந்து வணங்குறது வழக்கம்.
அதனால் இந்த திருமலையில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா, சொல்ல சொல்ல வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் இந்த கோவிலில் என்னென்னலாம் அதிசயங்கள் இருக்குது, அற்புதங்கள் இருக்குது, இந்த கோவிலை எப்படி முறைப்படி நம்ம சேவிக்கிறது, என்னென்ன இந்த புஷ்கரணிகள் எவ்வளோ இருக்குது. கபிலன் தீர்த்தம் இருக்குது, அதுக்கப்புறம் இப்போ இங்கே ராமானுஜருடைய தீர்த்தம் இருக்குது, அப்புறம் சுவாமி கோனேரின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் ஆழ்வார் எப்படி கோனேரி. இதில் அடுத்தது இன்னொரு பதிவில் நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னா, குலசேகர ஆழ்வார், குலசேகர பெருமாள் அப்படிங்கிறதா கரெக்டான பேர். குலசேகர ஆழ்வார் என்ன பண்ணுறாரு, இந்த திருமலைக்கு வரார். அவருடைய வாழ்க்கை சரித்திரம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த திருமலைக்கு வந்து குலசேகர ஆழ்வார் வந்து பெருமாள் கிட்ட நேரடியாக வந்து வரங்கள் கேட்கிறாரு. எத்தனை வரம் கேட்கிறாரு தெரியுங்களா? 10 வரம் கேட்கிறாரு. ஒவ்வொரு வரமும் பகவான் வந்து நிராகரிக்கிறார் சில காரணங்களுக்காக. அதை பின்னால வந்து ராமானுஜாச்சாரியர் வந்து எப்படி நிறைவேற்றினார், ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது ரெண்டாவது பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நம்மளுடைய இந்த பதிவில் வந்து அனந்தாழ்வாருடைய அனுகிரகத்தில் திருமலையில் இவ்வளவு நேரம் நம்ம வந்து அமர்ந்து இங்கே உட்காந்து கேட்டதே பெரும் பாக்கியம். திருமலையில் வந்துட்டு அவசர அவசரமாக போகணும்னு எப்பயும் நினைக்காதீங்க. எவ்வளவு காலம் இருக்கிறோம். வேங்கடம் என்றால் உங்களது அனைத்து விதமான பாவங்களையும் பொசுக்கும் இடம். வேங்கடம் அப்படின்னா பாவங்களை பொசுக்கும் இடம்னு அர்த்தம். திருவேங்கடம், திருமலை, அதாவது திருங்கிறவங்க லக்ஷ்மி, மலை அது திருப்பதி. திருப்பதி அப்படின்னா ஸோ திருவின் மலை, லக்ஷ்மியோடைய மலை. அவருடைய பதி யாரு? திருப்பதி வந்து பாலாஜி தானே, எம்பெருமான் தானே. ஸ்ரீனிவாசன், ஸ்ரீயில் நிவாசம் செய்கிறவர், லக்ஷ்மி நிவாசம் செய்யக்கூடிய அந்த ஸ்ரீமன் நாராயணர் பகவான் இங்கே வந்து குடிக்கொண்டிருக்காரு. இங்கே எவ்வளவு நேரம் ஒவ்வொருத்தரும் மலை அளவுக்கு, இந்த ஏழு மலை எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு, எல்லாம் அந்த மலை அளவுக்கு நம்ம பாவங்கள் பண்ணி வச்சிருக்கோம் மாமா. ஒவ்வொரு வினாடியும் அத்தனை விதமான பாவங்களும் பொசுக்கப்படுகின்றன, நசுக்கப்படுகின்றன. நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் பாசிட்டிவாக எப்பயுமே நன்மை பண்ணுங்க. முதல்ல நம்ம செய்ய வேண்டியது இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய பழக்கம். எப்போவாவது நம்ம அவர் இருக்கிற பிஸியில் என்னங்க ஜர்கண்டின்றாங்க, அது எங்கே வேணால் நீங்கள் சொல்லலாம். திருமலையில் நீங்கள் சேவிச்சுட்டு வெளியில் வந்துட்டும் கூட ஒரு நிமிஷம் அந்த கோபுரத்தை பார்த்துட்டு அந்த மலையை பார்த்துட்டு கூட நீங்கள் நன்றி தெரிவிக்கலாம். ரேணிகுண்டா ஸ்டேஷன்லேருந்து திருப்பதி வரும்போதே பார்த்தீங்கன்னா மழை தெரிய ஆரம்பிச்சிடும். இல்லையா நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளிலும்போது மழை தெரிய ஆரம்பிச்சிடும். இல்லையா நீங்கள் பஸ்ஸில் ஏறும்போது மலை மேலே தான் ஏறுறீங்க. அப்போ நீங்கள் வந்து முதல்ல அனுமதியும் நன்றியும் தெரிவிக்கும். முதல்ல அனுமதி கேட்கணும், ரெண்டாவது நன்றி தெரிவிக்கணும். அப்புறம் உங்களுடைய பெற்றோர்கள், முன்னோர்கள், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இவங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில் யாரெல்லாம் உதவி பண்ணுறாங்க, எத்தனையோ பேர் உங்கள் வாழ்க்கையில் எமர்ஜென்சினா, ஒரு சூப்பர் எமர்ஜென்சினா ஒருத்தங்களாம் உதவி அவங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிங்க. ஒருத்தரையும் மறக்காதீங்க. ஏன்னா பகவான் வந்து அதை நிச்சயமாக விரும்புவார். கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா உடனடியாக உங்களுடைய பிரார்த்தனை அவங்களுக்கு போய் சேரும். அதனால் இத்தனை விஷயங்கள் வந்து நாம் வந்து கோவிலுக்கு வரும்போது நம்ம செய்யக்கூடிய விஷயம். அதே மாதிரி இந்த நித்திய புஷ்கரணி, இந்த குளங்கள்லாம் போகும்போது நேரடியாக காலை வந்து தொடர்றது வந்து ரொம்ப பெரிய ஒரு அஃபென்ஸ், அது வந்து அபராதம். அப்போ போனோடனே முதல்ல விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். ஏன்னா நதிக்கும் அந்த கோவிலுக்கும் வேறுபாடு கிடையாது. ஒரு குளமும் நதியும் கோவிலுக்கு நிகரானதாமா. இப்போ நீங்கள் குளத்தில் குளிக்க போகும்போது நாம் வந்து ஸ்நானம் பண்ணிட்டு தான் அந்த இது போயிட்டு குளிக்கணும். நேரடியாக போய் அழுக்கு உடம்போட போய் குளிக்கக்கூடாது. ஏன்னா அது கோவிலுக்கு போகும்போது நீங்கள் குளிச்சுட்டு தானே போகிறீங்க. அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் ஸ்ரீவாரி புஷ்கரணியில் போய் குளிக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரூம்லேயே குளிச்சிருங்க. சும்மா 2 சொம்பு தண்ணி ஊற்றிட்டு குளிச்சுட்டு அப்புறமா போய் இறங்குங்க. இதுதான் முறை. அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னால் முதல்ல நமஸ்காரம், முதல்ல ஆச்சாரியர்கள் ஆழ்வார்கள் உள்ளே இருக்கக்கூடிய பகவானை நீங்கள் நினச்சிட்டு அந்த குளத்துக்கு மரியாதை செலுத்திட்டு அப்புறம் தலையில் வந்து நம்ம தண்ணி தெளிச்சுக்கணும். நம்மளோட பெரியவங்களை இருந்தால் அவங்கள தெளிக்க சொல்லணும், நம்ம சின்னவங்களுக்கு தெளிக்கலாம். தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பொறுமையாக நீங்கள் உள்ளே இறங்கி நீங்கள் அனுமதி கேட்டு பொறுமையாக இறங்கி குளிச்சுட்டு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மீண்டும் நீங்கள் நன்றி வந்து தெரிவிக்கணும். ஸோ இத்தனை விஷயங்களை நாம் வந்து கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக உள்ளே இருக்கக்கூடிய மூலவர் கண்டிப்பாக நீங்கள் வந்து எதுவுமே கேட்கவே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து அவர் கிரெடிட் பண்ணிடுவார். ஏன்னா அவர் ரொம்ப ரொம்ப நன்றி உணர்வு உடையவர். நீங்கள் சின்னதாக ஒரு விஷயம் பண்ணால் கூட, கடுகளவு நீங்கள் செஞ்சால் கூட அந்த ஏழுமலையான அந்த மலையளவாக எடுத்துக்குவாராமா. அவர் கடல் அளவுக்கு உங்களுக்கு வந்து செய்வார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு செல்வம் வேணுமா, இல்லை வந்து வாழ்க்கையில் நிம்மதி வேணுமா, இல்லை வாழ்க்கையில் நல்ல ஒரு எதுவாக இருந்தாலும் அதை பகவான் நிச்சயமாக வந்து செய்வார். நீங்கள் அதை கேட்கணும் கூட அவசியமே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அதை கடைப்பிடிச்சிங்கன்னா போதும். தினமும் நாம ஜபம் பண்ணுங்கள். நம்ம யாரும் அதை வந்து சரியாக வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. ஏன்னா கலியுகத்தில் வந்து நாம ஜபம் தான் ஒருத்தங்களை வந்து காப்பாற்றும். ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாம இவ கேவல கலவு நாஸ்தியேவ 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 கதிரன்யதா. துன்பங்களும் தொந்தரவுகளும் சண்டைகளும் சச்சரவுகளும் நிறைந்த இந்த கலியுகத்தில் ஒருவர் தன்னுணர்வு பெற வேண்டுமென்றால் ஹரிநாமத்தை தவிர ஹரிநாமத்தை தவிர ஹரிநாமத்தை தவிர வேறு கதி இல்லை, வேறு கதி இல்லை, வேறு கதி இல்லை, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி நாரதிய புராணம் வந்து சொல்லுது. அதனால் பகவானுடைய நாமத்தை எந்நேரமும் வந்து சொல்லி, ஏன்னா கோவிலில் மட்டும்தான் சொல்கிறோம், இல்லையா இறந்ததுக்கப்புறம் நம்ம சொல்கிறோம். நம்ம இருக்கும்போது நம்ம சொல்கிறது தான் அது சிறந்தது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய அனந்தாழ்வார் புஷ்ப கைங்கரியம் வந்து பண்ணுறாரு. அப்போ வீட்டில் நாம் வந்து இதே திருப்பதி மூலவர கருவறையாக நம்ம வீட்டில் வழிபாடு செய்யக்கூடிய பூஜை ரூமுக்கு அந்த முக்கியத்துவம் கொடுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அடியார்களுக்கு சேவை, ஏன்னா அவர் குருவுடைய உபதேசம். மூணாவது குருவுடைய உபதேசம். எத்தனை விஷயங்களை வந்து அனந்தாழ்வார் வந்து நம்ம உருவாக்கி கொடுத்துருக்காரு. அந்த குளத்தை உருவாக்கி இன்னைக்கு இத்தனை பேர் வந்து பயன்படுற அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா அதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. இதெல்லாம் ஒருபோதும் நம்ம மறக்கக்கூடாது. திருமலையில் இருக்கக்கூடிய எல்லா அதிசயங்களையும் நம்ம ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம். எவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. இதில் பல குறைகள்லாம் இருந்திருக்கலாம், அடியேனை நீங்கள் பொறுத்தரணும். மீண்டும் வந்து kanchigauravani ஃபாலோவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் இதை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் ஆன்மீக ஆர்வலருக்கும் இல்லை முதல் முறையாக நீங்கள் பார்த்தா கூட உங்களுக்கும் இந்த திருமலையிலிருந்து அப்பன் ஸ்ரீனிவாசன் பத்மாவதி பாலாஜி அவங்களுடைய திருவேங்கடமுடையானுடைய பூரண அனுகிரகம் கிடைக்கணும்னு அடியேன் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Kanchigauravani YouTube channel. Hare Krishna. நாம் மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.